திருவண்ணாமலை தென்னக மலைகள் இமயமலையை விட பழமையானதென வரலாற்று அறிஞர்கள் கூறுவர். தென்னக மலைகளில் மிகப் பழமையானது திருவண்ணாமலை. பஞ்சபூதங்களில் நெருப்பு உருவாக இம்மலையை திகழ்ந்ததால் சிவப்பு மலை என பொருள்பட அரண்மலை, அருணன்மலை என வழங்கி பின் அருணாமலை, அண்ணாமலை என திரிந்தது என்பர். நான்முகனும் திருமாலும் அணுக முடியாத மலையாக சிவபெருமான் நின்றமையினை குறிக்கும் வகையில் அண்ணாமலை எனப் பெற்றது எனவும் கூறுவர். இது குறித்து அருணா அருணாசல புராணம் கூறுவது: ஒரு காலத்தில் நான்முகன் தன் படைப்புத் தொழில் குறித்து, திருமால் தன் காத்தல் தொழில் குறித்து மிகச் செருக்கடைந்தனர். தம்மில் மிக்கார் யாருமில்லை என ஆணவம் கொண்டிருந்தனர். இந்நிலையில் சிவபெருமான் அவர்களிடம், நீங்கள் எல்லா வல்லமை உடையவரால் என் அடியேனும் முடியையேனும் கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம் எனக் கூறி ஒளிந்தார். நான்முகன் அன்னமாக உருக்கொண்டு சிவபெருமானின் திருமுடியை காணச் சென்றார். திருமால் பன்றியுருக்கொண்டு சிவபெருமானின் திருவடியை காணச் சென்றார். இந்நிலையில் இவர்கள் தம்மை அணுக முடியாதவாறு சிவபெருமான் நெருப்புருவ நீள்மலையாக நின்றார். அம்மலையே திருவண்ணாமலை என பெயர் பெற்று புகழ் மிக்கதாயிற்று. மலையடிவாரத்தில் நின்ற சிவபெருமான் அன்பர்களின் வழிபாட்டுக்குரிய மலையடியில் சிவலிங்க வடிவில் தோன்றினார். இவ்விடமே திருவண்ணாமலை திருக்கோயிலாகும்.